பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்ற பிறகு உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற விக்சித் பாரத் தூதர் திட்டத்தில் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பங்கேற்று உரையாற்றினார். கூட்டத்தில் உரையாற்றிய அனுராக் சிங் தாக்கூர், இந்திய ஸ்டார்ட் அப்களின் ஒருங்கிணைந்த மதிப்பீட்டை பார்த்தால் அது 450 பில்லியன் டாலர்கள். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 12 வங்கிகளில் 11 வங்கிகள் கடனில் இருந்தன. அவை மூடப்படும் விளிம்பில் இருந்தன. மோடி அரசாங்கத்தின் திறமையான நிர்வாகத்தின் மூலம் வங்கி இணைப்புகளை கையாண்டது. திவாலா நிலை குறியீட்டை அமல்படுத்தியது. மேலும் நாங்கள் தப்பியோடிய பொருளாதார குற்றவாளிகள் மசோதா ஒன்றை கொண்டு வந்து பொருளாதார குற்றவாளிகளை மீண்டும் கொண்டு வந்தோம். காங்கிரஸ் ஆட்சியில் வங்கித்துறை லாபம் நின்று போனது. 2014இல் வெறும் ரூபாய் 36,000 கோடியாக இருந்தது. இன்று ரூபாய் 1 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. 15% இருந்த NPA இப்போது வெறும் 3% குறைக்கப்பட்டுள்ளது. வங்கிகளின் மதிப்பு ரூபாய் 4.5 லட்சம் கோடியாக இருந்தது. தற்போது ரூபாய் 17 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்ற பிறகு அடுத்த 3 ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி எப்போதுமே சீர்திருத்தம், செயல்திறன் மற்றும் மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்தார். வரிசையில் நிற்கும் கடைசி நபரை நாங்கள் அடைந்தோம். டிஜிட்டல் இந்தியாவை பலர் கேள்வி எழுப்பினர். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி எப்போதும் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு அழுத்தம் கொடுத்தார். நாங்கள் பொருளாதார சீர்திருத்தங்களை கொண்டு வந்தோம். மேக் இன் இந்தியா மூலம் முன்னேறினோம். எங்களின் மிகப்பெரிய சாதனை யுவ சக்தியை விளம்பரப்படுத்தியது என தெரிவித்தார்.